நாம் இஸ்லாத்தை எவ்வாறு பின்பற்ற வேண்டும், இஸ்லாத்தில் எதனை நாங்கள் செய்ய வேண்டும் என்ற விடயமாக இஸ்லாம் என்ற பெயரில் மக்கள் செய்வதற்கெல்லாம் நன்மை கிடைக்குமா என்ற விடயமாக தெளிவாக இந்த குத்பாவில் போடப்பட்டது. ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு இந்த மார்க்கத்தை தெளிவாக அவனுடைய திருமறையில் எங்களுக்கு கூறியிருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்திவிட்டு இந்த உலகத்தை விட்டு பிரிந்திருக்கின்றார். இந்த குர்ஆனையும் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பொன்மொழிகளையும் பின்பற்றுவதுதான் உங்களுடைய உலகத்துடையும் ஆகிரத்திலையும் வெற்றி இருக்கின்றது. அதை தவிர்த்து எதனை யார் பின்பற்றினாலும் அவர் இந்த உலகத்திலேயும் மறுமையிலேயும் அவர் வெற்றி அடைய மாட்டார். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு இந்த குர்ஆனை ஒளியாக நேர் வழிகாட்டக்கூடிய வேதமாக இருக்கின்றான். அந்த வேதத்தை தான் நாங்கள் என்ன செய்வோம், பின்பற்றுவோம். இருளிலிருந்து ஒளியும் பக்கம் இந்த குர்ஆன் எங்களை அழைக்கும். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளும் எங்களுக்கு இந்த குர்ஆன் எந்த பாதையை காட்டுகிறதோ அதற்கு தெளிவாகவும் விரிவாகவும் வந்திருக்கின்றது. ஆனால் இது இரண்டுக்கும் மாற்றமானதுதான் இஸ்லாத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்ட வணக்கங்கள். அதுக்கு நாங்கள் வித்யார்த்தி என்று சொல்வோம். வித்யாத்துக்கும் பாவத்துக்கும் இடையே வித்தியாசத்தை வழங்கும். பாவம் என்பது அனைவருக்கும் பாவம் என்று தெரியும். அதனால் பாவம் செய்யக்கூடியவர் தௌபா செய்வார். களவெடுக்கிறவருக்கு, பொய் பேசுபவருக்கு தெரியும் நாங்கள் செய்வது பிழை, களவெடுப்பது பிழை, பொய் சொல்வது பிழை என்று தெரியும். அதனால் அதிலிருந்து என்ன செய்வார், அவர் தௌபா செய்வார். விதத்தை செய்யக்கூடியவர் அதை வணக்கம் என்று செய்வார்.
அதனால் அதிலிருந்து அவர் தௌபா செய்வது கஷ்டமாக இருக்கும். நான் செய்கிறது வணக்கம் என்று நினைக்கின்றார், நன்மை கிடைக்கும் சொல்லி செய்கிறார். ஆனால் பாவம் செய்யக்கூடியவர் நான் செய்கிறது பிழை, எனக்கு தீங்கு கிடைக்கும், பாவம் கிடைக்கும் என்று செய்கிறார். எனவே அவர் திருந்திக் கொள்வார். இவர் என்ன செய்வார்? திருந்திக் கொள்வது கஷ்டம். அடுத்தது, நாங்கள் இந்த வித்யார்த்திகளை செய்கின்ற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு சுன்னாவான வழிமுறையை நாங்கள் செய்வோம், இல்லாமல் செய்வோம். நாங்கள் தொழுகின்ற முரண்டு செல்லப்படுகிறது. அந்த சுன்னாவை நாங்கள் பின்பற்றினோம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த வழிமுறையை நாங்கள் செய்வோம், பின்பற்றுவோம். நாங்கள் ஒரு விதத்தை செய்தோம் என்றால் நபி அவருடைய வழிமுறையை செய்வோம், மாற்றம் செய்து அந்த சுன்னாவை இல்லாமல் ஆக்கிவிட்டு செல்வோம். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு இஸ்லாத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட அனைத்தை கொண்டு நான் எச்சரிக்கை செய்கின்றேன். புதிதாக இஸ்லாத்தின் பெயரால் உருவாக்கப்பட்ட அனைத்தை கொண்டு எச்சரிக்கை செய்கின்றேன். அந்த புதிதாக இஸ்லாத்தில் உருவாக்கப்பட்ட அனைத்தும் வந்து விதத்தாகும். எனவே அந்த விதத்தெல்லாம் வழிகேடாக இருக்கின்றது, எல்லா வழிகேடுகளாக இருக்கின்றது. எனவேதான் சஹாபாவுடைய காலத்தில், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த வித்யத்தில் உருவாக்கப்பட்டது. ஏனென்றால் ரசூலுல்லாஹ் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது இஸ்லாத்தின் பேரிலே வித்யத்தில் உருவாக்கப்பட்டது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதுக்கு பின்னால் சஹாபாக்களுடைய காலத்தில் மார்க்கம் என்ற பெயரில் சிலர்கள் உருவாக்கப்பட்டது. அந்த நேரத்தில் சஹாபாக்கள் அதை செய்பவர்களை தடுத்திருக்கின்றார்கள். அதில் ஒரு ஆள் தான் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுங்கள், நீங்கள் புதிதாக எதையும் என்ன செய்வார்கள், உருவாக்கிறார்கள். நாங்கள் நபி அவர்கள் பின்பற்றக்கூடியவர்கள், நாங்கள் இஸ்லாத்தில் புதிதாக எதனையும் உருவாக்க மாட்டோம். நாங்கள் இஸ்லாத்தை நபி அவருடைய வழிமுறையை பின்பற்றும் வரைக்கும் நாங்கள் நேர் வழியில் இருப்போம். எப்போது நாங்கள் புதிதானதை உருவாக்குகிறோமோ நாங்கள் வழிகேட்டில் சென்று விடுவோம். அதற்கு சொன்னார்கள், பின்னால் ஒரு சமூகம் வரும், அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள் செல்லும், குர்ஆன் ஹதீஸின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் முதுகுக்கும் முதுகுக்கு பின்னால் வைத்து வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே நீங்கள் அந்த காலம் வந்தால் அந்த காலத்தில் நீங்கள் மார்க்கத்தை படியுங்கள், மார்க்கத்தை பின்பற்றுங்கள். புதிதாக உருவாக்கியது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்குவதை விட்டுவிடுங்கள் என்று சொன்னார். அதே போன்றுதான் ஆத்திகா பின் ஜஹஷ் என்ற சஹாபி சொல்கிறார், நாங்கள் ரசூலுல்லாஹி அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கிட்ட வந்தோம். அவர்கிட்ட கேட்டோம், நீங்க தஜ்ஜாலை பற்றி கேட்டோம், கியாமத் நாள் நெருங்கிவிட்டால் தஜ்ஜால் வருவார். அவர் சொன்னார், தஜ்ஜாலை விட பயப்படக்கூடிய ஒரு விடயத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன். தஜ்ஜாலை விட பயப்படக்கூடிய விஷயத்தை சொல்லுகிறோம். பின்னால் காலம் வரும், உங்களுக்கு பெரியவர்கள், பெரியவர் என்றால் மார்க்கத்துக்கு பெரியவராக இருக்கலாம் அல்லது சமூகத்துக்கு பெரியவராக இருக்கலாம், அவர்கள் உங்களுக்கு இஸ்லாத்தில் இல்லாததை சொல்லித் தருவார்கள், இஸ்லாத்தில் இல்லாத வழிமுறையை சொல்லித் தருவார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் முந்தைய சஹாபாக்கள் எந்த வழிமுறையை பின்பற்றினார்களோ அந்த வழிமுறையை பின்பற்றிக் கொள்ளுங்கள். நாங்கள் இன்று சுன்னத்தை பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னொரு காலம் வரும், அந்த காலத்தில் செய்வார்கள், இஸ்லாத்தின் பெயரால் மார்க்கத்தில் புதிதாக உருவாக்குவார்கள். எனவே அதை நீங்கள் விட்டுவிட்டு எந்த வழிமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் சொன்னார்களோ அதனை பின்பற்றிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எனவே தஜ்ஜாலை விட என்ன தஜ்ஜால்ங்கிறது எங்களுக்கு தெரியும், தஜ்ஜால் வழிகேடன் என்பது தெரியும். ஆனால் வித்யத் என்பது வழிகேடு என்பது எங்களுக்கு என்ன செய்ய மாட்டாது, தெரிய மாட்டாது என்பதை சொன்னார். இதே போன்றுதான் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், இஸ்லாத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டது அனைத்தை கொண்டு உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். இஸ்லாத்தில் வணக்கம் என்று உருவாக்கப்பட்ட அனைத்தும் வழிகேடு. ஏனென்றால் அந்த அனைத்து வழிகேடுகளும் இஸ்லாத்தில் இல்லாதது. இஸ்லாம் தெளிவாக எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னார். இதே போன்றுதான் ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், நீங்கள் இந்த காலத்திலே நீங்கள் மார்க்கத்தை படித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு முன்னால் சென்ற சமூகம் மார்க்கத்தை படித்துக் கொண்டு நேரான பாதையில் சென்றார்கள். ஆனால் நீங்கள் இதை படிக்கவில்லை என்றால் நீங்கள் வழிகட்டு சென்று விடுவீர்கள் என்று எச்சரிக்கிறார்கள். ஏனால் நேரான பாதையில் நீங்கள் தரித்திருப்பது, நிரந்தரமாக இருப்பது மிகவும் கடினமாக இருக்கும். இதே போன்றுதான் உஸ்மான் பின் ஹாலித் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் இப்னு அப்பாஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டு எங்களுக்கு உபதேசம் செய்யுங்கள் சொன்னார். அவர் சொன்னார்கள், நீங்கள் நேரான பாதையில் பின்பற்றி நடங்கள், நீங்கள் இஸ்லாத்தில் புதிதாக இதனை உருவாக்குகிறார்கள் சொன்னார். இதே போன்று நிறைய சஹாபாக்களுக்கு பின்னால் வந்த தாபியங்களும் அவருடைய காலத்தில் இந்த இஸ்லாத்தை சுன்னத்தை பின்பற்றக்கூடிய வழிமுறைகளை எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அதில் சொல்கின்றார்கள், உலகத்தில் ஒரு கூட்டம் வரும் பின்னால், அந்த கூட்டம் இஸ்லாத்தை புதிதாக உருவாக்கும். அந்த புதிதாக உருவாக்கினால் அவர்கள் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சுன்னத்தை என்ன செய்வார்கள்? இல்லாமல் ஆக்கிவிடுவார்கள். கியாமத் நாள் வரைக்கும் அதனை என்ன செய்ய முடியாது, திருப்பி அந்த சுன்னாவை உயிர்ப்பிக்கிறது கடினமானதாக இருக்கும். அதே போன்றுதான் நாங்கள் சில பள்ளிவாசல்களில் பார்க்கின்றோம், தொழுகைக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை இருக்கின்றது. நாங்கள் அதுக்காக இருக்கின்றோம். சில நேரம் அந்த அதுக்காரை விட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ர்களை விட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத வழிமுறையான திக்ர்களை செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் நினைக்கின்றார்கள் அவருடைய ஷேக்மார்கள் அல்லது தரீகா அல்லது வேறு அறிஞர்கள் அதனை அவர்களுக்கு படித்து கொடுத்து நினைக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த துஆக்களை ஓதாமல் அவர்களுடைய ஷேக்மார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் காட்டி கொடுத்த அந்த திக்ர்களை ஓதுகிறார்கள். அப்ப என்ன செய்கிறார்கள்? சுன்னாவை இல்லாமாக்கிவிட்டு வழிகட்ட முறைகளை உருவாக்குகிறார்கள். சுன்னாவை இல்லாம ஆச்சரியம் என்று சொன்னால் சுன்னாவை இல்லாமாக்கிவிட்டு அவர்களுடைய அறிஞர்கள் உருவாக்கியதற்கு நன்மை கிடைக்கும் என்று நினைப்பதுதான் இங்கே ஆச்சரியமாக இருக்கிறது. அதே போன்றுதான் ஜனாசாக்களை எடுத்து செல்லக்கூடிய நேரத்தில் ஜனாசா வீட்டுகளிலேயும் இஸ்லாத்தில் அனுமதிக்காத விடயங்களை செய்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவிலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிமுறையை எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். இமாம் ஸுஹ்ரி அவர்கள் தாபிகள், பிரபல்யமான ஒரு தாபி அவர்கள் இருந்தார்கள். நீங்கள் சுன்னாவை பின்பற்றுவது நீங்கள் இந்த உலகத்தில் வெற்றி அடையக்கூடிய வழிமுறை. ஏனென்றால் உலகம் கியாமத் நாள் நெருங்க நெருங்க அறிவு மக்களிடத்திலிருந்து கைப்பற்றப்படும். எப்படி கைப்பற்றப்படும் என்றால், மார்க்கத்தை படித்தவர்கள் இந்த உலகத்தை விட்டு மரணிப்பார்கள்.
அதே ஒன்று போனால் மக்களை யார் சொல்வார்கள்? வழிகேடுகளை தலைவர்களாக ஆக்கிக் கொள்வார்கள். எனவேதான் நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய சஹாபாக்களும் எந்த வழிமுறையை பின்பற்றினார்களோ அந்த வழிமுறையை பின்பற்றிக் கொள்ளுங்கள் சொன்னார். எனவேதான் இந்த காலத்தில் நாங்கள் இந்த மார்க்க கல்வியை படித்தால்தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையை படித்தால்தான் எங்களுக்கு இஸ்லாத்தின் நேரான பாதையில் செல்ல முடியும். நாங்கள் மார்க்கத்தை படிக்காமல் இதற்கு நன்மை தரும் எல்லாரும் நினைக்கிறோம் சொன்னால் இது நல்ல வேலை, இதுக்கு நன்மை கிடைக்கும் என்று செய்வதனால் நன்மை கிடைக்க மாட்டார். கியாமத்து நாளை ஒரு சமூகம் வருவார்கள், நாங்கள் நல்ல அமல் செய்து கொண்டு நினைத்து கொண்டு வருவார்கள். ஆனால் எல்லாம் தூசிகள் பறக்கிற மாதிரி பறக்கும் என்றால் அதுக்கு என்ன செய்ய முடியாது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை இல்லாமல் செய்ய முடியாது. நாங்கள் உதாரணமாக கேட்டால், இப்போ நாங்கள் ஜும்மா தொழுதும் தொழுதும் ரெண்டு ரக்காத் ரெண்டு ரக்காத்துங்களை நாலு சுஜூ செய்தோம், ரெண்டு ருக்கு செய்தோம், ரெண்டு தரம் சூரத்துல் ஃபாத்திஹா. யாராவது ஒருவர் வந்து நாங்கள் லொஹர் நாலு ரக்காத் தான் தொழுகிறோம், எனவே ஜும்மாவை நாலு ரக்காத் தான் தொழுவோம் என்று செய்வோம், சொல்ல முடியாது. ஏன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு சொல்லவில்லை. இதே போன்றுதான் பதில் எல்லா வணக்கங்களுக்கும் இஸ்லாத்தின் பேரே புதிதாக உருவாக்கப்பட்ட அனைத்து வணக்கங்களுக்கும் இதுதான் பதில். எனவேதான் நாங்கள் அந்த விடயத்தில் மிகவும் கண்காணிப்பாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் இருக்கக்கூடிய எதிர்கால வரக்கூடிய மாதம் வந்து ரஜப் மாதம். ரஜப் மாதத்திலே சிலர்கள் சலாத்துல் ரகாயிப் என்று செல்லக்கூடிய தொழுகையை தொழக்கூடிய இருக்கின்றார்கள். அதே போன்று இஸ்ரா மிராஜ் நடந்த நாளை ஒரு விழா கோலமாக எடுக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அந்த நாளை நோன்பிடிக்கக்கூடியவர்கள், அந்த நாளை மக்களுக்கு என்ன சதக்கா செய்தால் நன்மை கிடைக்கும், சதக்கா வளமையில் செய்தால் நன்மை கிடைக்கும், அந்த நாளை செய்தால் தான் நன்மை கிடைக்கும் என்று நினைக்கக்கூடியவர்கள். இப்படியான விதிகத்துகள் ரஜப் மாதத்திலே செய்யக்கூடியிருக்கிறார்கள். எனவேதான் நாங்கள் எந்த வணக்கத்தை செய்வதாக இருந்தாலும் அந்த வணக்கத்தை எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்களா என்ற அறிவை தெரிந்தே நாங்கள் அமல் செய்வோம். எல்லாரும் செய்யறதுக்காக வேண்டி நாங்கள் செய்யக்கூடாது, இந்த வணக்கத்தை செய்யக்கூடாது. அதில் நாங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, வணக்கம் செய்து முடித்ததற்கு பின்னால் நாங்கள் அந்த வணக்கத்தை பற்றி கேள்வி கேட்கிறோம். அதுவும் ஒரு பிழைதான். வணக்கம் செய்யறதுக்கு முன்னால் தான் வணக்கத்தை பற்றி கேட்கணும். நிறைய பேர் என்ன சொன்னால் வணக்கத்தை செய்து முடித்ததற்கு பின்னால் தான் அதனை பற்றி அந்த அறிஞர்களிடத்தில் கேள்வி கேட்கின்றார்கள். எனவே அதுவும் பிழையான ஒரு வழிமுறை. அதனால் தான் நாங்கள் அதிகமாக விதியத்துகளில் விடுவதற்கு காரணமாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவர்களையும் இஸ்லாத்தை சரியான முறையில் விளங்கி அதனை கொண்டு அமல் செய்து வெற்றி அடைஞ்ச கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.